الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு ஜமாதுல் அவ்வல் மாதம் இருபதாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அலி இப்னு அப்துல் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் பெற்றோர்களை மதிப்பது மகிழ்ச்சியும் பாதுகாப்புமாகும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் கடமையாக்கியவைகளை வீணாக்கி விடாதீர்கள். அவன் வரையறுத்த அந்த வரம்புகளை கடந்து விடாதீர்கள். அவ்வாறு அல்லாஹுவை பயந்து பரலானவைகளை நிறைவேற்றி அவனது வரைமுறைகளை மீறாமல் இருந்தால் அவர்கள் வெற்றி அடைவார்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு மனிதனும் அவனது செயல்களுடைய பிரதிபலனை பெறுவதும் அல்லது அந்த செயலினுடைய உண்மையான நிதர்சனமான நிலையை அடைவதும் அந்தந்த மனிதனுக்கே உரியது. அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக ஒவ்வொரு அடியார்களும் அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் ஒன்று அவர்களுக்கு சாதகமாகவும் அல்லது அவர்களுக்கு எதிரானதாகவும் தான் அமைய போகிறது. எனவே நீங்கள் வழிபடக்கூடிய எந்த வழிபாடுகளும் அல்லாஹுக்கு எந்த பயன்பாடுகளையும் ஏற்படுத்திவிடப் போவதில்லை. நீங்கள் செய்யக்கூடிய எந்த பாவகரமான முறைகேடான விடயங்களும் அல்லாஹுக்கு எந்த தீங்கையும் ஏற்படுத்திவிடப் போவதில்லை. அல் குர்ஆன் கூறுகிறது, மன் அமில சாலிஹன் ஃபலினஃப்ஸிஹி, யார் நல்லமல்கள் செய்கிறார்களோ அது அவர்களுக்கே உரியதாகும். வமன் அஸாஅ ஃபஅலைஹா, யார் கெட்டவைகள் விரும்பத்தகாத விடயங்களை செய்கிறார்களோ அது அவருக்குத்தான் கேடானதாக அமையும். சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன், அதற்கு பின்னால் உங்களது ரப்பிடத்திலே மீட்கப்படுவீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே அல் குர்ஆன் கூறுகிறது, மன் அமில செய்யத்தன், யார் ஒரு கெட்ட செயலை செய்கிறாரோ ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா, அதை போன்ற ஒரு கூலிதான் தண்டனைதான் அவனுக்கு கொடுக்கப்படும். வமன் அமில சாலிஹன், யார் நல்லமல்கள் செய்கிறார்களோ மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின், இறை விசுவாசியாக இருக்கின்ற நிலையிலே ஒரு ஆண் அல்லது பெண் சாலிஹான நல்லமல்கள் செய்கிறார்களோ, ஃபஉலாயிக யத்ஹுலூனல் ஜன்னா, அவர்கள் சுவர்க்கத்தில் நுழையக்கூடியவர்கள். யுர்ஸகூன ஃபீஹா பிகைரி ஹிசாப், அங்கே வரைமுறையற்ற நிரந்தரமான விசாலமான வாழ்வாதாரங்கள் உணவளிக்கப்படும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசியிலே கூறும்போது கூறுகிறான், எனது அடியார்களே, நீங்கள் எனக்கு எந்த தீங்கையும் செய்வதற்கு சக்தி பெற மாட்டீர்கள், எந்த தீங்கும் எனக்கு ஏற்பட போவதில்லை. அதே போன்றுதான் நீங்கள் எனக்கு எந்த நன்மைகளையும் ஏற்படுத்தி ஏற்படுத்துவதற்கு சக்தி பெற மாட்டீர்கள், நீங்கள் எந்த நன்மையும் எனக்கு பயன்பாடாக ஆக்க மாட்டீர்கள். எனது அடியார்களே, நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் உஹ்ஸிஹா லக்கும், அவைகளை நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். சும்மா உவஃபிக்கும் இய்யாஹா, அந்த செயல் கூ செயல்களுக்குரிய கூலியை நான் நிரப்பமாக கொடுப்பேன். ஃபமன் வஜத கைரன் ஃபல்யஹ்மதில்லா, அந்த நேரத்திலே யார் நன்மையானதாக அவருடைய செயல்களை கண்டுகொள்கிறார்களோ அவர் அல்லாஹ்வை புகழட்டும். அதற்கு மாற்றமானதாக யார் தனது செயலை கண்டுகொள்கிறார்களோ ஃபலா யலூமன்ன இல்லா நப்சா, தன்னை தானே நொந்து கொள்ளட்டும் என்று ஹதீஸுல் குதுசியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, கட்டாயமான உரிமைகளை நிறைவேற்றுவதென்பது அந்த கடமையாக்கப்பட்ட மனிதனுக்கு அதனுடைய பயன்பாடுகள் அவன் நிறைவேற்றுகின்ற போதெல்லாம் உலகிலும் மறுமையிலும் அந்த பிரதிபலன் அவனுக்குத்தான் கிடைக்கப் போகிறது. அதாவது ஒரு இறை விசுவாசியாக இருக்கக்கூடிய நிலையிலே அவன் செய்யக்கூடிய எல்லா விதமான சாலிஹான நல்லமல்களும் ஃபலா குஃப்ரான லிஸஅயிஹி, அதனை மறுப்புக்குரியதாக நிராகரிக்கப்பட்டதாக அமைய மாட்டாது. வ இன்னா லஹு காத்திபூன், அவைகளை அவர்களுக்காக நாம் அவர்களுக்காக நாம் பதிவு செய்து வைப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நிச்சயமாக இறை விசுவாசம் கொண்டு நல்லமல்கள் செய்யக்கூடியவர்களுடைய விடயங்களை பற்றி கூறும்போது கூறுகிறான், இன்னா லா நுதீஉ அஜ்ர மன் அஹ்ஸன அமலா, செயல்களால் அழகானவைகளை செய்யக்கூடியவர்களுடைய கூலிகளை நாங்கள் வீணாக்க மாட்டோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே உரிமைகள் விடயத்திலே கடமையானவைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே ஒரு மனிதன் பொடுபோக்கு செய்கின்ற போது, தரக்குறைவாக நடக்கின்ற போது, அல்லது அவைகளை வீணடிக்கின்ற போது அதற்குரிய தண்டனையும் கை சேதமும் நஷ்டமும் அந்த மனிதனுக்குத்தான் போய் சேரப்போகிறது. மார்க்கத்திலே அவனுக்கு ஒரு நஷ்டம்தான் அமைய போகிறது. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் இவ்வாறு உரிமை விடயத்திலே பொடுபோக்கு செய்கிறார்களோ அவர்கள் புரிந்து கொள்ளட்டும், தங்களுக்கு தானே அவர்கள் நோவினை செய்து கொள்கிறார்கள், நஷ்டத்தை தேடிக்கொள்கிறார்கள், தீங்கிழைத்துக் கொள்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் தீங்கு செய்கின்ற போது அல்லது நன்மைகள் செய்கின்ற போது ஃபல்லாஹு கனியுன் அனில் ஆலமீன், உலகத்தாரை விட்டும் தேவையற்றவனாக அல்லாஹ் இருக்கிறான். எனவே நமது செயல்பாடுகள் நமக்குத்தான் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை உணர்ந்து நமது செயல்களை நல்லவைகளாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே அல்லாஹுடைய அந்த உரிமைகளை புறக்கணித்து மறுத்து வாழ்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் அவைகளை ஒருபோதும் தேவையுடையவனாக இருக்க மாட்டான், தேவையற்றவனாகத்தான் இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்கள் இறை நிராகரிப்பிலே இருப்பது இருப்பதை அவன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மாறாக நன்றியுடைய அடியார்களாக இருப்பதைத்தான் படைத்தவன் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் தான் தேவையுடையவர்கள், இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே தேவையுடையவர்கள், வல்லாஹு ஹுவல் கனியுல் ஹமீத், அல்லாஹ் தேவையற்றவன் புகழுக்குரியவனாக இருக்கிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான், நாம் தான் அல்லாஹ்விடத்திலே தேவையுடையவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில பல இடங்களில் கூறக்கூடிய வசனங்கள், ஒரு இடத்திலே கூறுகிறான், அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள், அழைக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்யுமாறு வேண்டப்படுகிறார்கள். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஃபமின்கும் மை யப்ஹல், உங்களில் சிலர் உலோபத்தனத்தை கொண்டவர்களாக கஞ்சத்தனத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். வமை யப்ஹல், யார் இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே கஞ்சத்தனத்தை உலோபத்தனத்தை எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், ஃபைன்னமா யப்ஹலு அன் நஃப்ஸி, தனக்கு கேடாகவே அவர்கள் அந்த கஞ்சத்தனத்தை எடுத்துக் கொள்கிறார்கள் என்பதை உணரட்டும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே மேலும் அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், யாரெல்லாம் பாவமான விரும்பத்தகாத விடயங்களை சம்பாதித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், அவர்கள் தனக்கு கேடாகவே அவைகளை சம்பாதித்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நுட்பமானவனாகவும் அறிவுடையவனாகவும் இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய உரிமையை நாம் நிறைவேற்றுவது என்பது அதன் உண்மையான பொருள் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்குரிய கடமைகளை உரிமைகளை நிறைவேற்றுவது என்பது அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்துவதை, தௌஹீத் பண்ணுவதை, அதனை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஓரிரை கொள்கையை பின்பற்றுகின்ற போதோ, அதனை பாதுகாக்கின்ற போதோ, அந்த உரிமைக்கு உத்தரவாதமாக இருக்கின்ற போதோ அல்லாஹ் நிரப்பமான பெருமதியான கூலியை தருவதாக வாக்களித்திருக்கின்றான். அவர்களுக்கு நிச்சயமாக அப்பேற்பட்ட இரையச்சமுடையவர்களுக்கு சுவர்க்கத்தை அல்லாஹ் வெகு தூரத்தில் இல்லாமல் வெகு அண்மையிலே ஆக்கி வைத்திருக்கிறான். இதுதான் தௌபா செய்து மீளக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கப்பட்ட விடயம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் அல்லாஹுடைய உரிமை விடயத்தை வீண்விரயம் செய்து அல்லாஹுக்கு எதிராக, அதாவது இணை வைத்து, யாரெல்லாம் அல்லாஹுவை தவிர்த்து நண்பனாக அல்லது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு உதவியாளனாக ஆக்கிக் கொள்கிறார்களோ, அல்லாஹுவை துறந்து வேறு கடவுள்களை வணங்கி பிரார்த்தித்து துன்பத்திலிருந்து விமோசனம் பெறுவதற்கு, தேவைகளை நிறைவேற்றுவதற்கு, வாழ்வாதாரங்களை பெற்றுக் கொள்வதற்கு யாரெல்லாம் அல்லாஹுவை தவிர்த்து நம்பிக்கை வைக்கிறார்களோ, பொறுப்பு சாட்டுகிறார்களோ, அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள், அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டார்கள். அவர்களது முயற்சிகள் எல்லாம் செயல்பாடுகள் எல்லாம் வழிகட்டதாக கெட்டதாக மாறிவிட்டது. இப்பேற்பட்டவர்களுடைய வணக்கங்களை, அது நஃபலான வணக்கங்களாக இருந்தாலும் தௌபாவாக இருந்தாலும், அவைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இறுதியிலே அவர்களுக்கு சொல்லப்படும், நரகவாதிகளுடன் நரகிலே நுழையுங்கள் என்றுதான் கொல்லப்படும் சொல்லப்படும். அன்பார்ந்தவர்கள், எனவே உலகத்திலே நரகத்தை விட்டு பாதுகாப்பதற்காக தனது உயிரை கூட மாய்த்துக் கொள்வதற்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டு அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பதற்காக தனது உயிரையை மாய்ப்பதற்கு அவர்கள் வசதி இருந்தும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது அல்லாஹ் கூறுகிறான், கது அமர்துக பிமா ஹுவ ஐசரு மின் ஸாலிக, நரகத்தை விட்டு பாதுகாப்பதற்கான ஒரு சிறிய இலகுவான விடயங்களை நான் உங்களுக்கு ஏவி இருக்கின்றேன். ஆனால் அவைகளை விட்டுவிட்டு அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாறி இணை வைப்பை எடுத்து நரகத்துக்கு போய்விடுகிறீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஷிர்க்கை மறுக்கக்கூடிய விடயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சுவர்க்கத்துக்கு போகக்கூடிய இலகுவான எத்தனையோ வழிகள் இருக்க அல்லாஹுக்கு இணை வைத்து நரகத்துக்கு செல்லக்கூடிய வழியை தேடுகிறீர்கள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பிறருடைய உரிமைகளை உரிமைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே பொடுபோக்கு செய்யக்கூடியவர்கள், தரக்குறைவாக நடக்கக்கூடியவர்களுக்கான தண்டனை என்னவென்றால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், யார் அவர்களுடைய கடமைகள் விடயத்திலே தரக்குறைவு செய்து கட்டாயமாக படைப்பினங்களுடைய உரிமை விடயத்திலே அவர்கள் விட்டு விடுவார்கள் என்று சொன்னால், அவர்கள் உலகத்திலும் மறுமையிலும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலியை அவர்கள் ஹராமாக்கி கொண்டார்கள், தடுத்து கொண்டார்கள், அல்லது இந்த உரிமைகள் விடயத்திலே யார் தரக்குறைவு செய்கிறார்களோ, பொடுபோக்காக நடக்கிறார்களோ, அவர்கள் எந்த அளவுக்கு அவர்களுடைய தரக்குறைவு, பொடுபோக்கு, கவனையீனம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவர்கள் நன்மைகளை, பரக்கத்துக்களை இழக்கிறார்கள், நன்மைகளை அவர்களாகவே தடுத்துக் கொள்கிறார்கள். வாழ்வு என்பது கஷ்டம், சந்தோஷம், அதே போன்று கொடை, அதே போன்று கஷ்டம், இவ்வாறான பலதரப்பட்ட நிலைகளிலேதான் வாழ்வு என்பது அமைந்திருக்கும். எப்பேற்பட்ட நிலையிலும் மனிதனுடைய வாழ்வு ஸ்தம்பிதமாக போவதில்லை, அதனுடைய பயணம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். என்ன நிலை வந்தாலும் அந்த கடமையான உரிமைகள் விடயத்திலே மிகவும் கரிசனையாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உரிமைகள் விடயத்திலே பொடுபோக்கு செய்கின்ற போது, தரக்குறைவு செய்கின்ற போது அல்லாஹ் அதற்காக நீதிமன்றத்திலே வாதாடி நீதத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அவன் காத்து கொண்டிருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் அநியாயம் செய்யக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய அநியாயத்துக்கான தீர்ப்பையும் அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு எடுத்துக் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். எனவே யாரெல்லாம் பொடுபோக்கு செய்கிறார்களோ அவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக கவனமாக அதிலே நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எந்த அளவுக்கென்றால் மறுமை நாளையிலே எல்லா விதமான உரிமைகளுக்கும் அங்கே நீதி கிடைக்கும். எந்த அளவுக்கென்றால் ஒரு கொம்பு உள்ள ஒரு ஆடு ஒரு இன்னொரு கொம்பு இல்லாத ஆட்டை முட்டியதற்காக அதற்காக கூட அங்கே நீதி வழங்கப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உரிமைகள் விடயத்திலே மிகவும் பெருமதியான முக்கியமான ஒரு விடயம்தான் பெற்றோருடைய விடயத்திலே பெற்றோருடைய உரிமைகளை நிறைவேற்றுவது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்தை கூறிவிட்டு அதன் தொடரிலே பெற்றோருடைய உரிமைகள் விடயத்தை கூறியிருப்பதை நாம் காணலாம். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான், ஏவி இருக்கிறான். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர் இருவர்களையும் நல்லுபகாரம் அழகான முறையிலே நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டு கூறியிருப்பதை காணலாம். அவர்களில் ஒருவரோ அல்லது இருவரும், அதாவது அவர்கள் வயது முதிர்ந்த விடயத்தை, அதாவது வயோதிபத்தை அடைந்து விட்டால், ஃபலா தகுல் லஹுமா உஃபின், சி என்ற ஒரு வார்த்தையை கூட அவர்களுக்கு சொல்ல வேண்டாம், அவர்களை விரட்ட வேண்டாம், அவர்களுக்கு இரக்கமான கனிவான வார்த்தையை கூறுங்கள், அவர்களுக்கு பணிவு எனும் இறக்கையை தாழ்த்துங்கள், இரக்கம் காட்டுங்கள். மேலும் வகுர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நாம் சிறுவராக இருக்கும் போது எவ்வாறு எங்களை நல்ல முறையிலே இரக்கமாக வளர்த்தார்களோ அவர்களுக்கு நீ அருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள் என்று அல் குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு நாம் உபதேசம் செய்திருக்கிறோம். அவர்களது பெற்றோர்களை நல்லுபகாரம் செய்யுமாறு உபதேசம் செய்திருக்கிறோம். அந்த பெற்றோரில் தாய் பல சிரமங்களுக்கு மத்தியிலே அந்த குலையை குழந்தையை சுமக்கிறாள். இரண்டு வருடத்துக்கு பின்னால் அவள் பால் கொடுப்பதற்காக அதற்கு சிரமப்படுகிறாள். எனவே இப்பேற்பட்ட சுமப்பதற்கு, பால் குடிப்பதற்கு பல மாதங்களை தியாகம் செய்யக்கூடிய அவர்களுக்கு நீங்கள் நன்றி உடையவர்களாக இருங்கள், எனக்கும் நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகிறான். உங்களது பெற்றோர்களுக்கும் நன்றி உடையவர்களாக இருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, பெற்றோருடைய உரிமைகள், அவர்களை கவனிப்பது, அவர்களை அரவணைப்பது என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவைகளை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதி கூறியிருப்பதை காணலாம். காரணம், அவர்கள் இருவரின் மூலமாகத்தான் உலகத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். அவர்கள்தான் உங்களை பல கட்டமாக சும அதாவது வயிற்றிலே சுமந்து பல சிரமங்களை மேற்கொண்டு அவர்கள் குழந்தையாக உங்களை பெற்றெடுத்து வளர்ப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள். எனவே மனிதர்களுக்கு நாம் கட்டளையிட்டிருக்கின்றோம், பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும். அவர்கள் பல சிரமத்துக்கு மத்தியிலே உங்களை சுமந்து பல கஷ்டத்துக்கு மத்தியிலே பிரசவித்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று நாம் கடமையாக்கி இருக்கிறோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே பால் கொடுப்பதென்பதை ஒரு தாய் தனது சக்தியை இழந்து குழந்தைக்கு பால் குடிப்பதென்பது அல்லாஹுடைய அத்தாட்சிகள் ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. தந்தையை பொறுத்தவரையிலே அவர்களை வளர்க்கிறார்கள், கண்காணிக்கிறார்கள், குழந்தைக்கு தேவையான வாழ்வாதாரத்தை, உணவை கொடுப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். நோய்வாய்ப்படுகின்ற போது இருவரும் சிரமப்படுகிறார்கள், சிகிச்சை அளிக்கிறார்கள். குழந்தை தூங்க வேண்டும் என்பதற்காக பெற்றோர்கள் விழித்திருக்கிறார்கள். குழந்தை ஆரோக்கியமாக ஓய்வெடுக்க வேண்டும் என்பதற்காக பெற்றோர்கள் சிரமத்தை மேற்கொள்கிறார்கள். குழந்தைக்கு எல்லா விடயங்களும் விசாலமானதாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக பெற்றோர் இருவர்களும் தங்களை மிகவும் நெருக்கத்துக்கு மத்தியிலே அவர்கள் ஆக்கிக் கொள்கிறார்கள். அது மாத்திரமல்ல, குழந்தைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக குழந்தைகளுடைய எத்தனையோ அசுத்தங்களை, அழுக்குகளை சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குழந்தை நல்லாக நல் நன்றாக இருக்க வேண்டும், எதிர்காலத்திலே தமை தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் இருவரும் குழந்தைகளுக்கு கல்வியை கொடுக்கிறார்கள். பெற்றோர் இருவரை விட குழந்தை அழகான முறையிலே நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதை அவ்விருவரும் ஆசை கொள்கிறார்கள், நேசம் கொள்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஒவ்வொரு பெற்றோர்களும் அந்த குழந்தைகள் விடயத்திலே மிகவும் சிரமத்துடன் இரக்கமாக கரிசனையாக முயற்சி செய்ததன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு பெற்றோர்களை கவனிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு விட்டு உபதேசம் செய்துவிட்டு அவர்களுக்கு மாற்றம் செய்வதை, துரோகம் செய்வதை, நோவினப்படுத்துவதை அல்லாஹ் மிகவும் கடுமையானதாக ஆக்கியிருப்பதை நாம் காணலாம். எனவே எந்த குழந்தையும் பெற்றோர்களுடைய முழுமையான அந்த பங்களிப்புக்கு உபகாரம் செய்து ஒருபோதும் நன்றி கடனை முடித்துவிட முடியாது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், எந்த குழந்தையும் எந்த பெற்றோருக்கும் எந்த கூலியையும் கொடுத்து முழுமைப்படுத்திவிட முடியாது. ஆனால் ஒரு குழ ஒரு பெற்றோர் அவர்கள் அடிமையாக இருந்து அந்த அடிமையாக இருக்கக்கூடிய அந்த பெற்றோரை ஒரு குழந்தை உரிமையிடுவான் என்று சொன்னால் அது அதற்கு பகரமாக அமையும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பெற்றோர்களை கவனிப்பது, அவர்களுக்கு நாம் நல்லுபகாரம் செய்வதென்பது சுவர்க்கத்து வாயல்கள் இரண்டு வாயல்களாக இருக்கிறது. தாயும் தந்தையும் சுவர்க்கத்துக்குரிய வாயல்களில் இரண்டு வாயல்களாக இருக்கிறார்கள். எனவே அவ்விருவரையும் நல்ல முறையிலே கவனித்து நல்லுபகாரம் செய்து சுவர்க்கத்திலே நுழைந்து கொள்ளுங்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் பெற்றோரை அடைந்து, அதாவது பெற்றோர் பெற்றோர்கள் வயது முதிர்ந்த நிலையிலே அவர்களை பெற்றுக்கொண்டும் அவர்களூடாக சுவர்க்கம் நுழையவில்லையோ அவர்கள் இழிவடையட்டும், கேவலமாகட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே பெற்றோர்கள் மூலமாக சுவர்க்கத்துக்கு நுழைவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பமாக இருக்கிறது. அவைகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹுடைய பொருத்தம் வேண்டும் என்றால் அது பெற்றோருடைய பொருத்தத்திலே தான் இருக்கிறது. ரிலல்லாஹி ஃபீ ரிதல் வாலிதைன், பெற்றோர் பொருத்திக் கொள்வார்கள் என்றால் தான் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்ளலாம். எப்போது பெற்றோர்கள் மனமுரு மனமுருகி, அதாவது மனமுடைந்து அவர்களை வெறுக்கிறார்களோ, கோபப்படுகிறார்களோ, அப்போது அல்லாஹுடைய கோபத்துக்கு தான் சொந்தக்காரர்களாக மாற வேண்டும். எனவே பெற்றோர்களுடைய அன்பைத்தான் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே அல்லாமல் கோபத்துக்குரியவர்களாக ஒருபோதும் நாம் மாறிவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, பெற்றோரை கவனிப்பது என்பது பாவம் அல்லாத விடயங்களிலே பெற்றோருக்கு கட்டுப்படுவது, அவர்களுடைய கடமை, அவர்களுடைய ஏவல்களை, அவர்கள் அவர்களுடைய உத்தரவுகளை நிறைவேற்றுவது, அவர்களுடைய வசியத்துகளை நிறைவேற்றுவது, அவ்விருவருடன் இரக்கமாக கருணையாக நடந்து கொள்வது, அவ்விருவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை செய்வது, அவர்களுக்கு செலவழிக்கக்கூடிய விடயங்களை விசாலத்தன்மையுடன் நடந்து கொள்வது, பொருளாதாரத்தை வாரி வழங்குவது, இரக்கத்தையும் கருணையும் அவர்களுக்கு பொழிவது, அவர்கள் கவலையாக இருக்கும் போது நாமும் சேர்ந்து அவர்களது கவலையிலே பங்கு கொள்வது, தனிமையிலே இருக்கும் போதோ தனிமைக்கு துணையாக ஆதரவாக இருப்பது, பெற்றோர்களுடைய நண்பர்களுடன் கூட்டாளிகளுடன் நல்ல முறையிலே நடந்து கொள்வது, அவர்களுடைய அன்பு அன்பை நாம் அவர்களுடைய உறவினர்களை சேர்ந்து நடப்பது, அதே போன்று அவர்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான தீங்குகளையும் நோவினைகளையும் தடுப்பதற்கு முயற்சிப்பது, அவர்கள் தடுத்த விடயங்களிலே எல்லை மீறாமல் இருப்பது, அவர்களுடைய வாழ்நாள் முழுக்க அவர்களை முழுமையாக முறையாக நேசம் கொள்வது, அவ்விருவருக்குமாக உலகத்திலும் உயிருடன் இருக்கும் போதும் மரணித்ததற்கு பின்னாலும் பாவ மன்னிப்பு கோருவது, தர்மம் செய்வது, ஹஜ் உம்ரா செய்வது, மரணித்ததற்கு பின்னால் ஹஜ் உம்ரா தர்மம் செய்வது போன்ற விடயங்கள் எல்லாம் பெற்றோருக்கு உபகாரம் செய்யக்கூடிய விடயங்களாக கருதப்படும். இவைகளுக்கு எப்போது முரண்படுகிறோமோ மாற்றம் செய்கிறோமோ அவைகள் அனைத்தும் பெற்றோரை நோவினை செய்ததாகத்தான் கருதப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடிய நாம் காட்சிகளை பார்ப்போம் என்றால், அதாவது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக பெற்றோர்கள் துன்புறுத்தப்படுவது, அவர்கள் நோவினை செய்யப்படுவது அதிகமாக இருப்பதை கூறலாம். அன்பார்ந்தவர்களே, பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடிய விடயங்கள் மிகவும் பிரதானமானதாக கருதக்கூடியதுதான். அவர்கள் வயோதிபத்தை அடைந்து விட்டால் அங்கே வயோதிபர் நிலையத்திலே அங்கே மடங்களிலே அவர்களை சேர்த்து விடுவது உண்மையிலே மிகவும் பாரதூரமான கவலைக்குரிய தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அவர்களை வீட்டிலே கண்காணிக்க வேண்டிய விடயங்களை விட்டுவிட்டு அவர்களை வயோதிபர் இல்லங்களிலே சேர்த்து விடுவது என்பது மிகவும் பாரதூரமான விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இப்பேற்பட்ட விடயங்கள் எல்லாம் இஸ்லாமிய பண்புகளாக கருதப்பட மாட்டாது. இவைகள் இஸ்லாமிய நற்குணங்களில் உள்ளதாக கருதப்பட மாட்டாது. அதே போன்றுதான் பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடிய விடயங்களாக கருதப்படக்கூடிய விடயங்கள் தான் பெற்றோருக்கு முன்னால் பெருமை அடிப்பது, கர்வமாக நடந்து கொள்வது, அவர்களை ஏசுவது, அவர்களை திட்டுவது, அவர்களை ஏளனமாக கருதுவது, இவைகளெல்லாம் பெற்றோரை துன்புறுத்தியதாகத்தான் கருதப்படும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், அதாவது சுவர்க்கத்திலே அதனுடைய வாடை சுமார் ஐநூறு வருடம் நடை தூரம் அளவுக்கு அந்த சுவர்க்க சுவர்க்கத்து வாடை வீசக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் பெற்றோரை நோவினைப்படுத்துகிறார்களோ அந்த வாசத்தை அவர்கள் நுகர நுகர மாட்டார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள், அவருக்கு இணை வைத்து விட வேண்டாம், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள், உறவினர்களை சேர்ந்து நடவுங்கள், அனாதைகளை சேர்ந்து நடவுங்கள், ஏழைகள், உறவினரான அண்டை வீட்டினர், உறவினர் அல்லாத அண்டை வீட்டினர், நண்பர்கள், வழிப்போக்கர்கள், வலக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்கள், இவர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்யுங்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கட்டளையிடுவதை காணலாம். எனவே நிச்சயமாக அல்லாஹ் கர்வம் கொள்ளக்கூடியவர்கள், பெருமை அடிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே பெற்றோர்களை கவனிப்பது என்பது, அவர்களை அரவணைப்பது, உபகாரம் செய்வதென்பது ஒரு உன்னத ஒழுக்கமாக, நல்ல பண்பாக இருக்கிறது. உண்மையிலே இவ்வாறாக பெற்றோர்களை, தாயையும் தந்தையையும் நல்ல முறையிலே கவனிக்கின்றவர்களுக்கு அபிவிருத்தியும் நிரப்பமான கூலியும் அவர்களுக்கு கிடைக்கும். இது போற்றப்படக்கூடிய உன்னத பண்பாக அமைந்திருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் பெற்றோர்களை கவனிக்கிறார்களோ அவர்களது வாழ்நாள், அவர்களது நடத்தைகள் எல்லாம் மிகவும் சீரானதாக, நேரானதாக அமையும். அவர்களுடைய அடிப்படை பண்புகள் எல்லாம் கருணை மிக்கதாக, கௌரவமானதாகத்தான் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொண்டு நடந்து கொள்கின்ற போது அவர்களுடைய பண்பாடுகள், நடவடிக்கைகள் எல்லாம் மிகவும் பரிசுத்தமானதாக மாறும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உபகாரம் செய்யக்கூடியவர்களுக்கு, நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு நன்மையைத்தான் கூலியாக, பிரதி உபகாரமாக கொடுப்பான். அவர்கள் உண்மையிலே நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு, நல்லுபகாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அதே போன்ற நன்மை தான் கிடைக்கும். இதற்கு மாற்றமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் கேவலமான இஸ்லாமிய விழுமியங்களை துறந்தவர்களுடைய பண்பாகத்தான் அது இருக்கும். வெக்கம் கெட்டவர்களாகத்தான் அமைவார்கள். பெற்றோர்களை புறக்கணிப்பது, அவர்களை நோவினைப்படுத்துவதெல்லாம் இஸ்லாமிய பண்பாக கருதப்பட மாட்டாது. எனவே அவர்களுடன் நீங்கள் தயால குணத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒருபோதும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இரக்கமாக, கருணையாக நடந்து கொள்ள வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல் குர்ஆன் கூறும்போது, வபர்ரம் பிவாலிததி வலம் யஜ்அல்னி ஜப்பாரன் ஷகியா, எனது தாய்க்கு நல்லுபகாரம் செய்யக்கூடியவனாக, என்னை நன்றி செலுத்தக்கூடியவனாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான், என்னை பெருமை அடிக்கக்கூடியவனாகவோ துர்ப்பாக்கியசாலியாகவோ ஆக்கவில்லை என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றோருக்கு உபகாரம் செய்யக்கூடியவராக, நன்றி செலுத்தக்கூடியவராக இருக்கின்றோம் என்று கூறிவிட்டு, நான் பெருமை அடிக்கக்கூடியவனாகவோ பெற்றோருக்கு மாறு செய்யக்கூடியவனாக என்னை ஆக்கவில்லை என்று அவர்கள் கூறுவதை காணலாம். எனவே பெற்றோர்கள் வயது வயோதிபத்தை அடைந்து விட்டால் அல்லது அவர்கள் முதிர்ந்த நிலையை அடைந்து விட்டால் அவர்களுக்கு கேவலப்படுத்தக்கூடிய, அவர்கள் மனம் நோகக்கூடிய எந்த வார்த்தைகளையோ எந்த நடவடிக்கைகளிலோ ஒருபோதும் ஈடுபட்டு விடக்கூடாது. மாறாக அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய, சந்தோஷப்படுத்தக்கூடிய, அரவணைக்கக்கூடிய விடயங்களை தான் செய்ய வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹின் தூதர் அவர்களே, மன் அஹக்குன் நாசி ஹுஸ்னி சுஹ்பா, உலகத்திலே அழகான முறையில் தோழமை கொள்வதற்கு, நட்பு கொள்வதற்கு, நட்பு பாராட்டுவதற்கு மிகவும் உரித்துடையவர் யார் என்று கேட்டபோது கால உம்மு, உனது தாய் என்று கூறினார்கள். இவ்வாறு மூன்று முறை உனது தாய் உனது தாய் என்று கூறிவிட்டு அதற்கு அடுத்ததாக சும்மா அபூக, உனது தந்தை அழகான முறையிலே தோழமை கொள்வதற்கு உரித்துடையவர் என்று நபி அவர்கள் பதிலளிக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெற்றோர்களை கவனிப்பது, அவர்களை அரவணைப்பது, அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை வணங்க வேண்டும், இணை வைக்க கூடாது என்ற அந்த கட்டளைக்கு பின்னால் தொடராக கூறியிருப்பதை காணலாம். எனவே அல்லாஹுக்கு மாறு செய்வது போன்றுதான் பெற்றோருக்கு மாறு செய்வதாக அல்லாஹுடைய பொருத்தம் பெற்றோருடைய பொருத்தத்திலும், பெற்றோருடைய கோபம் அல்லாஹுடைய கோபத்திலும், பெற்றோர் பொருத்தமாக நடக்கின்ற போது அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாகவும், பெற்றோருடைய கோபத்துக்கு ஆளாகுவோம் என்றால் அல்லாஹுடைய கோபத்துக்கு ஆளானவர்களாக கருதப்படுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே நமது பெற்றோர்களை நமது சக்திக்குட்பட்ட முறையிலே அவர்களை நல்ல முறையிலே அவர்கள் விரும்பக்கூடிய முறையிலே பாவமற்ற விடயங்களில் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நமக்கு சக்திக்கு உட்பட்ட முறையிலே அவர்களுக்கு நல்லுபகாரம் செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் பெற்றோருடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எம்மிடம் எதிர்பார்க்கின்றதோ அவ்வாறான முறையில் நடந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு.